அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்குற இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஒரு பெட்ரூமு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வாடகை ஆறு ஐநூறு, அட்வான்ஸு ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, தெற்க பார்த்த திசையில் இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸாகவும் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. வித்து அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்க்குற வீட்டில் நாலு வீடுமே வாடகைக்கு தான் கொடுக்குறாங்க. மூணு வீடு வாடகைக்கு அவைலபிளாக இருக்குது. கீழே ரெண்டு வீடும் மேலே ஒரு வீடும். அடுத்து இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. காமனாக இருக்குது. மேலே லாஃப்ட் வசதி அமைந்துள்ளது. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. வீடு ஓரளவு வாஸ்துப்படியாக அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப்பு, மேகனா ஸ்கூலு எல்லாமே ஓரளவு கிட்டக்க தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.